ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். வேர்ல்டுக்கே ஒரு மீடியேட்டர் மாதிரி எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் Qatar தான் வந்து இதுக்கெல்லாம் மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரி வராங்கன்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஏன் எப்படி இந்த Qatar, ஏன்னா பார்த்தோன்னா இருக்கிறதுலே சின்ன நாடு அந்த middle east இல், ஆனால் ஒரு பெரிய வந்து பணக்கார நாடுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க பக்கத்தில் இருக்கிற நாடுலாம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, யூஏஇன்னு இவங்கள விட பெரிய பெரிய நாடுகள்லாம் இருக்கும்போது எப்படி எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து மீடியேட்டராக இருக்கிறாங்க, வேர்ல்டுக்கே மத்தியஸ்தராக Qatar Qatar எப்படி வராங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கட்டாரை பொறுத்தளவு நம்ம பார்த்தோம்னா நேட்டிவ் அங்கே இருக்கிற மக்கள் ஓவராலாக மக்கள் தொகைன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் பேர் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பர் கேபிட்டா பார்த்தோன்னா ரொம்ப அதிகம். ஸோ அப்போ சவுதி அரேபியாவை விட அதிகம்னு பார்க்கலாம். ஸோ அப்போ ஒரு எண்பதாயிரம் யூஎஸ் டாலர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும், பர் கேபிட்டா ஜிடிபி அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அது கம்பேர் பண்ண சவுதி அரேபியா கூட கம்பேர் பண்ணும்போது டபுள் டைம் இருக்கும். ஸோ இப்போ இந்தியாவெலாம் எடுத்துக்கினா ரெண்டாயிரம் யூஎஸ் டாலர் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அப்போ நம்மளை விட பல மடங்கு இருக்கிறாங்க அவங்கன்னு பார்க்குறோம். அப்போ அவங்க ஒரு பணக்கார நாடு அந்த ஏரியாவில், ஆனால் வந்து ரொம்ப குட்டி நாடு அப்படின்றதையும் பார்த்துக்கிறோம் Qatar. இப்போ இவங்க எப்படி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று வரைக்கும் பிரிட்டிஷோட கண்ட்ரோல் இருக்காங்க, எப்படி இப்போ ஏன் எல்லா இடத்துலையும் இவங்க மீடியேட் பண்ணுறாங்க? ஸோ எல்லா இடத்துலையும் இவங்க மீடியேட் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இப்போ ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற பிரச்சனையில் மீடியேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தோன்னா Qatar தான். ஸோ அமெரிக்காவோட ஆண்டனி பிளிங்கன் என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கட்டாருக்கு thanks சொல்கிறோம் அப்படின்னு சொன்னார். இந்த ஏன்னா இந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு பணி பிணைய கைதியை பிடிச்சி வச்சுவங்களாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, கட்டாருக்கு thanks அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ இந்த இடத்துல பார்க்குறோம் மீடியேட்டராக அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அமெரிக்கா தாலிபான் ஆப்கானிஸ்தான் விவகாரத்தில் இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே மீட்டிங் நடந்தது, ஒப்பந்தம் எல்லாமே கையெழுத்தானது எல்லாமே எங்கன்னா தோஹா கட்டாரில் தான். ஸோ அப்போ அமெரிக்கா நிறைய பேர் அந்த படைகளை வித்ட்ரா பண்ணோடனே அங்கே இருந்த மக்கள் வெளியேறதுக்கு, ஸோ அமெரிக்கா சேர்ந்தவங்க வெளியேறதுக்கு அந்த டைமில் யார் ஹெல்ப் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா Qatar தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அப்போ அதனால தான் அவர் என்ன சொன்னார்னா மேஜர் நான் நேட்டோ அலைன்மெண்ட் அலைன் அவருடைய அலை அப்படின்னு சொல்லுவார். ஸோ நே நேட்டோவில் இல்லாமல் ஒரு ஒரு கோஆப்ரேஷன் கண்ட்ரி அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது மட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா உக்ரைன்லேயும் பார்த்தோன்னா அந்த குழந்தைங்கள்லாம் மீட்கிறதுக்கு இல்லை வந்து அப்பப்போ வந்து சீஸ் ஃபயர் மாதிரி கொண்டுட்டு வர்றதுக்கு இதுக்கெல்லாம் Qatar ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் ஆப்கானிஸ்தான், அது ஆஃப்ரிக்காவில் ருவாண்டா, அந்த மாதிரி நிறைய ஏமன், இந்த மாதிரி நிறைய இடங்களில் Qatar வந்து மீடியேட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இவங்க எப்படி இந்த ஸ்டேட்டஸ்க்கு வராங்க, இதில் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸோ இது எப்படி இவங்க பண்ணுறாங்க, இன்னை வரைக்கும் எப்படி இதில் வந்து வேர்ல்டு அளவில் வராங்கன்றதையும் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அதுவும் நைன்டீன் நைன்டிஸ் வரைக்கும் பார்த்தோன்னா இவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லிச்சுல பிரிட்டிஷ் காலனியிலேருந்து வந்ததுக்கப்புறமே இவங்க வந்து மேஜராக அந்த வெளியுறவுத்துறை அந்த கொள்கை இது எல்லாத்துலேயுமே சவுதி அரேபியாவை அப்படியே ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க நாட்டை டெவலப் பண்ணிக்கணும், சவுதி அரேபியாவை என்ன கொள்கை வச்சுக்கிறாங்களோ அதோட ஃபாலோ பண்ணிக்கணுன்றது தான் அவங்களுடைய கொள்கையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நைன்டிஸில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் அவங்களுக்கு நடந்துச்சு. என்னன்னா அந்த லிக்யூடு நேச்சுரல் கேஸ் அது வந்து பெரிய அளவு அவங்களுக்கு கிடைக்குது கட்டாருக்கு. ஸோ இப்போ இந்த இதை வச்சு அவங்க வந்து பெரிய அளவு பணக்கார நாடாயிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இது ஒரு மேஜர் சேஞ்ச் அவங்களுக்கு நடக்குது. ஸோ இப்போ இது மூலயமா வந்து பார்த்தோன்னா வேர்ல்டில் தேர்டு லார்ஜஸ்ட் அந்த லிக்விட் நேச்சுரல் கேஸை வந்து எக்ஸ்போர்ட்டராக அவங்க மாறுறாங்க. ஃபஸ்ட்டு ரஷ்யா இருக்கிறாங்க, ரெண்டாவது ஈரான், மூணாவது வந்து இவங்க இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இது ஏன் மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, ஸோ இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் ரஷ்யாக்கிட்டேருந்து கேஸ் வாங்க மாட்டேன்னு சொன்ன அப்புறம் அவங்க ஈரான்கிட்ட போக முடியாது. ஏன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டைன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு அடுத்தது மூணாவதாக இருக்கிற கட்டார்கிட்ட தான் வந்தாகணும். ஸோ அப்போ கட்டார்கிட்ட அவங்க வந்து நிறைய அக்ரிமெண்ட்டும் போட்டாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல கட்டாரோட கை ஓங்கிடுச்சுன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அது ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னு பார்த்தோன்னா, அந்த middle east லேயே அதிகப்படியான அமெரிக்க படை இருக்கிற ஒரு பெரிய யூஎஸ் ஏர் பேஸ் இருக்குது எங்கன்னு பார்த்தோன்னா கட்டாரில். பதினோராயிரம் பேர் இருப்பாங்க. ஸோ சவுதி அரேபியா எவ்வளோ க்ளோஸ்ன்னு சொன்னால் கூட அமெரிக்க படையெல்லாம் அவங்க உள்ளே விட மாட்டாங்க. ஸோ யோசிப்பாங்க. ஆனால் அவங்க அங்கேயே பார்த்தோன்னா கட்டாரில் அமெரிக்காவோட பேஸ், பெரிய பேஸ் இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இதுவுமே அவங்களுக்கு அமெரிக்காவோட ஒரு பெரிய க்ளோஸ் அவங்களுக்கு கொண்டு வந்துச்சு. அதுக்கு அடுத்தது அங்கே நைன்ட்டி ஃபைவ்ல ஒரு சேஞ்ச் நடந்துச்சு. ஸோ இப்போ இப்போ இருக்கிறவருடைய எமீர் அவர் வந்து அவங்க அப்பாவை வந்து ஒரு கூப் ஆட்சி சதி நடத்தி அவர் ஆட்சியை கைப்பற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் நிறைய பாலிசி சேஞ்சஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் வந்ததுக்கப்புறம் Qatar வந்து ஒரு பெரிய லெவலில் அவங்களோட ஜிடிபிலாம் இம்ப்ரூவ் ஆக போயாச்சுன்ட்டு. ஸோ இப்போ இதை வச்சு இவங்க எப்படி அப்படின்னா பணம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ எனர்ஜி இதை வச்சு அவங்க வந்து சாஃப்ட் பவரை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ எப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ எப்படி இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா ஹமாஸ் இஸ்ரேல் எடுத்துக்கணும்னா ஹமாஸோடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா வெளிநாட்டில் பா கட்டாரில் இருக்கும். ஸோ ஹமாஸோடைய சுப்ரீம் லீடர் அப்படின்னு பார்த்தோன்னா இஸ்மாயில் ஹனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் எங்கே இருக்கிறான்னு பார்த்தா கட்டாரில் தான் இருப்பார். ஸோ அப்போ ஹமாஸோட ஆஃபீஸே எங்கே இருக்குன்னா கட்டாரில் இருக்குது. அதே மாதிரி தாலிபானோடைய ஆஃபீஸுமே அங்கே கட்டாரில் இருக்கும். ஸோ ஹமாஸோட ஆஃபீஸ் ஏன் இங்கே இருக்குது அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா யூஎஸோட ஒப்புதல் பேரை தான் நாங்கள் இங்கே ஹமாஸோட ஆஃபீஸ் இங்கே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த சண்டையில் பேசினா ஹமாஸ் என்ன சொன்னாங்க, இஸ்ரேல் கூடலாம் நேராக பேச மாட்டோம், Qatar கிட்ட தான் பேசுவோம்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த மீடியேட்டராக அந்த லெவலுக்கு இவங்க வராங்கன்றதை இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்க மே இவங்க வந்து பார்த்தோம்னா நிறைய இப்போ ஹமாஸ் மட்டும் இல்லை, நிறைய அதாவது பிரதர் எகிப்துலேயும் பார்த்தோம்னா ஒரு அகைன்ஸ்ட் குரூப் இருக்கும் ஆ- ஆளும் ஆட்சிக்கு. ஸோ அந்த மாதிரி போராட்ட குழுக்கும் இவங்களுடைய இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹமாஸ்க்கு எந்த மாதிரி சப்போர்ட் Qatar பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு பப்ளிக் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு சேலரி கொடுக்குறதுலேருந்து எனர்ஜி பில் கட்டுறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய பில்லியன் கணக்கில் Qatar ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இந்த மாதிரி ரெண்டு, அதாவது தாலிபான் கூடயும் அவங்க நெருக்கம் இருக்குது, அதுக்கடுத்து ஹமாஸ் கூடயும் நெருக்கம் இருந்தால இந்த மாதிரி குரூப் கூட அமெரிக்காலாம் நேரடியாக பேச மாட்டாங்க, கட்டாரை வச்சு பேச வச்சுருவாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு இவங்க எல்லா இடத்துலையும் வராங்கன்ட்டு. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இதனால் பிரச்சனை வந்துச்சுன்னா வந்துச்சு. என்னென்னா சவுதி அரேபியா அப்புறம் வந்து யுஏஇ எகிப்து இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா தீவிரவாத குரூப்புக்கெல்லாம் நீங்கள் ஃபண்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பிளாக் பண்ணாங்க. கட்டாரே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் பிளாக் பண்ணாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அதுக்கே யாருக்கு மத்தியஸ்தம் பண்ணாங்கன்னா குவைத் வந்து தான் அந்த அந்த இடத்துல பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க. ஏன்னா Qatar வந்து ஈரானுக்கும் நெருக்கமாக இருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா இது இடிக்கும். ஏன்னா சவுதி அரேபியாவுக்கும் க்ளோஸாக இருக்கிறாங்க அப்படி இந்த மாதிரி அரபு கண்ட்ரிஸ் பக்கத்தில் இருக்கும்போது ஈரான்லாம் பார்த்தோன்னா சவுதி அரேபியாவுக்கு எதிரி நாடு மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஈரான் கூட இவங்க க்ளோஸாக இருப்பாங்க Qatar. ஏன்னா அந்த நேச்சுரல் கேஸ் நிறைய கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த நேச்சுரல் கேஸ்லாம் ஷேர் பண்ணுறது ரெண்டு அந்த பகுதி எந்த நாட்டுக்கு நடுவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கட்டாருக்கும் ஈரானுக்கும். ஸோ அவங்க பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் அதிகமாக இருக்குது. அப்போ யூஎஸ்க்கும் ஈரானுக்கும் பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சால்வ் பண்ணுறது கட்டாராக தான் இருப்பாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான இவங்க வந்து எல்லார் கூடயும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால இவங்க இந்த மீடியேட்டர் லெவலுக்கு வராங்க அவங்களுடைய சாஃப்ட் பவர் வச்சு. So world cup, FIFA world கப்லாம் கூட அவங்க வந்து அங்கே கொண்டு போகிறாங்கன்னு பார்க்குறோம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சாஃப்ட் பவரை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ அத் அந்த இந்த இடத்துல வந்து அவங்க வந்து சவுதி அரேபியா இல்லை மற்ற யூஏஇ கூட அகைன்ஸ்டாகவும் நிறைய இடத்துல அவங்க போகிறாங்கன்றது நம்ம பார்க்குறோம். ஆனால் இது கண்டினியூ ஆகுமா, அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸில் பார்த்தோன்னா, ஒரு பெரிய சண்டை நடந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அடி வாங்குறது இந்த மாதிரி transport, liquid natural gas transport பண்ணுற அந்த பகுதி சூயஸ் கேனலாக இருக்கட்டும் இல்லை மற்ற நீரிணைகள்லாம் பாதிக்கப்படும். அதுக்கு பாதிக்கப்பட்டுச்சுனாலே இவங்களால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இவங்க மத்தியஸ்தம் பண்ணி இதெல்லாம் சரி பண்ணுற வரைக்கும், சண்டை நடக்காமல் பார்த்துக்கிற வரைக்கும் தான் இவங்க ரிச்சாகவே இந்த இடத்துல இருக்க முடியும் அப்படின்னு பார்க்குறோம். இவங்களோட வெல்த்தையும் நிறைய வந்து அமெரிக்காவில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம நோட் பண்ணோம். ஸோ அதனால் அவங்க அமெரிக்காவுக்கும் க்ளோஸாக இருக்கிறாங்க. அடுத்து யாரையும் இவங்க பகச்சிக்கும் இல்லை மற்ற பெரிய பெரிய கண்ட்ரிஸை. ஸோ இதனால் இவங்களோட மத்தியஸ்தம் வந்து பெரிய அளவில் எடுபடுது அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்க, உங்களுக்கும் இன்றைக்கி சொன்ன விஷயத்தில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.